இங்கு இன்னும் ஒரு சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். வழக்கம் போல drop table if exists student, create a new table student, admission number primary key, name should not be null, gender should be M or F, age should be below 19 or can be 19, place can be anything. இதை பார்க்கலாமா? Insert into student and admission value 1 2 3 4 5. இதில் என்ன பிரச்சனை? இதோ இந்த டேபிள் இங்கே இருக்கிறது. Admission number primary key, which means it cannot be null and it should be unique. தெரியும் நமக்கு. Name should not be null. அடுத்து gender can be null, but if there is a value it should be MRF, but it can be null. Age should be 19 or less, but can be null. Place can be null. சரி, இப்பொழுது நாம் இதை கொடுத்தால் என்னாவது? அட்மிஷன் நம்பரை மட்டும் கொடுக்கிறோம். அட்மிஷன் நம்பரை மட்டும் கொடுத்தால் நேம் என்னாவது? ஜெண்டர், ஏஜ், பிளேஸ் அவையெல்லாம் நல்லாகிவிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே நேம் நாம் கொடுக்கவில்லை என்றால் SQL என்ன செய்யும் என்றால் நல்லை போடும், போட்டுவிட்டு எரர் ஆகிவிடும். ஏனென்றால் நேம் என்பது நாட் நல் என்று சொல்லியிருக்கும், அது நடக்கக்கூடாது. அப்படி என்றால் நீங்கள் அட்மிஷன் நம்பர் மட்டும் கொடுத்தால் உங்களுக்கு பிழை வரும். ஏனென்றால் நேம் cannot be null. இதோ பாருங்கள், அட்மிஷன் நம்பரை மட்டும் கொடுத்தால் name doesn't have a default value. The default value இருக்கிறது, ஆனால் அது நல்லாக இருக்கிறது. சரி, எனவே இது எரர் என்று சொல்லிவிட்டோம். அடுத்து இது நேமை மட்டும் நான் கொடுக்கிறேன், நேம் ஜான் என்று கொடுக்கிறேன். இதோ நேமை மட்டும் கொடுத்தால் அதுவும் எரர் தான். ஏனென்றால் அட்மிஷன் நம்பர் நல்லாக இருக்கக்கூடாது. எனவே இது சொல்கிறது பாருங்கள், admission number doesn't have a default value. Null இருக்கிறது, ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். எனவே நேமை மட்டும் கொடுத்தால் பிரச்சனை, அட்மிஷன் நம்பரை மட்டும் கொடுத்தால் பிரச்சனை. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இரண்டையும் கொடுக்க வேண்டும். அட்மிஷன் நம்பர் அண்ட் நேம் ரெண்டையும் கொடுத்தால் இதோ it is accept. எனவே this is wrong, this is okay. நான் இரண்டையும் கொடுத்திருக்கிறேன். கொடுத்து விட்டு ஓகே, ஸ்டூடெண்டில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் இதோ கொடுக்கப்பட்ட 1 2 3 4 5 இருக்கிறது, கொடுக்கப்பட்ட பெயர் காரி இருக்கிறது, மற்றவையெல்லாம் நல். மற்ற நான் கொடுக்கவில்லை, மற்றவற்றை நான் கொடுக்கவில்லை. ஜெண்டர், ஏஜ், பிளேஸ் அவையெல்லாம் நல்லாக இருக்கின்றன, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் ஜெண்டர், ஏஜ், பிளேஸ் இந்த மூன்றும் நல்லை எடுக்கும். எனவே ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த முதல் இரண்டு மட்டும்தான் நல்லை எடுக்காது. அங்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த பக்கம் இதுவரை காலம் கன்ஸ்ட்ரெயின்ட் பார்த்தாகிவிட்டது. முடிவதற்கு முன்னால் டேபிள் கன்ஸ்ட்ரெயின்ட்டை நாம் பார்த்து விடுவோம். டேபிள் கன்ஸ்ட்ரெயின்ட் என்பது 2 அல்லது 3 4 5 6 காலங்களை கட்டுப்படுத்துவது. எடுத்துக்காட்டாக இங்கே பாருங்கள், as usual drop database if it exists test db, create database test db, use test db வழக்கம் போல. சரி, ஸ்டூடெண்ட் டேட்டாபேஸை உருவாக்குவோம். அங்கே அட்மிஷன் நம்பர் வழக்கம் போல is an integer. நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்?
Not null and default is -1. இது பாருங்கள், not null, default is minus. அதாவது நான் கொடுக்கவில்லை என்றால் -1 தானாக வந்துடும். First name, which is a character of 20, I mean which is a string of 20 characters maximum. இதோ அடுத்து last name, அடுத்து gender, அடுத்து age, அடுத்து place. இவ்வளவும் கொடுத்தாகிவிட்டது. Constraint என்ன? இதுவரை அட்மிஷன் நம்பருக்கு மட்டும்தான் constraint கொடுத்திருக்கிறோம் இல்லையா? இதோ அதற்கும் கீழே primary key constraint என்று இவை இரண்டுக்கும் கொடுத்திருக்கிறோம். அதுதான் டேபிள் constraint. முதலில் இங்கே எல்லாம் பார்த்தீர்களானால் constraint வந்து ஒவ்வொரு காலத்திற்கும் இருக்கும். இங்கே இந்த constraint இரண்டு காலத்திற்கு சேர்த்து கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? First name, last name are primary keys. இரண்டு primary கீகள் இருக்கின்றன. இதோ பாருங்கள், first name and last name are primary keys. இதை எடுத்து விடுகிறேன். இவை இரண்டும் சேர்ந்துதான் primary key. First name மட்டுமல்ல primary key, last name மட்டுமல்ல primary. சரி, இதை பயன்படுத்துவோம். இங்கே insert into student admission number values 1 2 3 4 5. இதோ கொடுத்தால் நமக்கு எரர் வருகின்றது. இதோ எரர். ஏன்? First name does not have a default value. நான் அட்மிஷன் நம்பரை மட்டும்தான் கொடுக்கிறேன், cannot be null என்று நாம் இங்கே சொல்லியிருக்கிறோம். எனவே நான் 1 2 3 4 5 என்று கொடுக்கிறேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இதற்கு 1 2 3 4 5 என்றால் இதற்கெல்லாம் நல் வர வேண்டும். ஆனால் இந்த நல்லை போடும்பொழுது நமக்கு பிரச்சனை வருகின்றது. First name is a primary key, last name is a primary key, so they cannot be null. அதனால் தான் அது இங்கே சொல்லுகிறது பாருங்கள், first name does not have a default value. இந்த default value null என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது acceptable இல்லை என்று நாம் புரிந்து கொள்ள. சரி, அடுத்து பார்ப்போம். இங்கே first name மட்டும் கொடுக்கிறேன் ஜான் என்று. இதோ first name மட்டும் கொடுக்கிறேன் ஜான் என்று. அதற்கு என்ன வருகிறது? அதுவும் எரர் தான். ஏனென்றால் first name மட்டும் கொடுத்தால் last name என்ன ஆகுது? அதுவும் ஒரு primary key. நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் SQL நல்லை போடும், which is not acceptable and hence this is also an error. சரி, இப்பொழுது last name மட்டும் கொடுப்போம். ஜான் என்று கொடுக்கிறேன் last name. அதற்கு இது என்ன சொல்கிறது? First name does not have a default value. First name இல் பிரச்சனை. ஏனென்றால் first name primary, எங்கே நல் வரக்கூடாது. எனவே நீங்கள் first name மட்டும் கொடுத்தால் பிரச்சனை, last name மட்டும் கொடுத்தால் பிரச்சனை. எனவே நீங்க என்ன செய்ய வேண்டும்? First நேமையும் last name சேர்த்து கொடுக்க வேண்டும். இதோ வள்ளி நல்லி கொடுத்தால் என்ன வருகின்றது? ஓகே வருகின்றது. எனவே first name is Valli, last name is Nalli, gender is default. Default வரலாமா? வரலாம். Age default வரலாமா? நல் வரலாமா? வரலாம். Place நல் வரலாமா? இதோ வரலாம். What about admission number? Admission number நான் கொடுக்கவில்லை. ஆனால் அட்மிஷன் நம்பர் கொடுக்காத பொழுது default -1. Is it permitted? Yes, because it is not null and default is -1 is not null. Anyway, this is permitted. So this is okay. எனவே அட்டவணை கட்டுப்பாடு எவ்வாறு வேலை செய்கின்றது என்று உங்களுக்கு இப்பொழுது தெரியும். இன்னொரு எடுத்துக்காட்டு, பட் இன்ட்ரெஸ்டிங், இது கொஞ்சம் புரிந்து கொள்ள. அட்டவணை கட்டுப்பாடு. இதோ செகண்ட் எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு 2. As usual, drop database if it exists, create database, Use database testdb, create a new table student. Student எப்படி இருக்கிறார் என்று பார்ப்போம். Serial number, which is an integer, admission number an integer, first name character, last name character, strings, gender character 1, age, place. அவ்வளவுதான். இது எதிலுமே இதுவரை நாம் கன்ஸ்ட்ரைன்ட்டை காட்டவில்லை, கட்டுப்பாட்டை காட்டவில்லை. ஆனால் இங்கே காட்டியிருக்கிறோம். The table constraints. Serial நம்பரும் அட்மிஷன் நம்பரும் சேர்ந்து பிரைமரி கீ. எனவே இதோ serial number and admission number இவை இரண்டும் சேர்ந்து ஒரு பிரைமரி கீ. அடுத்து ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் பிளேஸ். இதோ ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் பிளேஸ் இவை இரண்டும் யூனிக்காக இருக்க. சரி, இவ்வாறு கொடுத்த பிறகு இது எப்படி வேலை செய்கின்றது என்று பார்ப்போம். நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்? சீரியல் நம்பரும் அட்மிஷன் நம்பரும் பிரைமரி கீ என்று சொல்லியிருக்கோம். இவை இரண்டும் சேர்ந்து ஒரு பிரைமரி கீ. அப்படி என்றால் இவை நான் நல் டிஃபால்ட் வேல்யூஸ் இருக்க வேண்டும் அண்ட் should be unique. சரி, இங்கே பாருங்கள். அட்மிஷன் நம்பரில் 1 2 3 4 போடுகிறேன். 1 2 3 4 5. இதோ இங்கே இப்படி போட்டால் சீரியல் நம்பரில் நமக்கு என்ன வரும்? டிஃபால்ட் நல் வந்துவிடும். ஏனென்றால் நாம் டிஃபால்ட் வேல்யூ ஒன்றும் கொடுக்கவில்லை. எனவே இங்கே நல் வந்துவிடும். எனவே this is an error. சரிதானே? அடுத்து நாம் என்ன செய்திருக்கிறோம்? சீரியல் நம்பரிலும் ஃபர்ஸ்ட் நேமிலும் நாம் ஒரு மதிப்பு கொடுக்கிறோம். 23 7 ஃபர்ஸ்ட் நேமிலும் சீரியல் நம்பரிலும், சீரியல் நம்பரிலும் ஃபர்ஸ்ட் நேமிலும் கொடுத்தால் அட்மிஷன் நம்பரில் நமக்கு நல் வந்துவிடும். எனவே that will be error. இங்கே அட்மிஷன் நம்பரில் மட்டும் நீங்கள் ஒன்றை கொடுத்தால் ஏற்கனவே சொன்னது போல உங்களுக்கு எரர் வந்து. இங்கே பாருங்கள், சீரியல் நம்பரிலும் அட்மிஷன் நம்பரிலும் நான் கொடுத்திருக்கிறேன். சீரியல் நம்பரிலும் அட்மிஷன் நம்பரிலும் ஒரு மதிப்பு கொடுத்திருக்கிறேன். This is okay இல்லையா? இது ரெண்டுக்கும் நான் null and should be unique. So இதை கொடுக்கிறேன். இப்பொழுது என்ன இருக்கிறது டேபிளில் என்று பார்த்தால் இதோ இப்படி இருக்கிறது. கொடுக்கப்பட்ட 23 1 2 3 4 5 அவை இரண்டும் இங்கே இருக்கின்றன. First name is null. First name நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். இதோ லாஸ்ட் நேம் நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். ஜெண்டர் நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். ஏஜ் நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். பிளேஸ் நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். எனவே these are all okay. So this is okay என்று சொல்லிவிடும். இது சீரியல் நம்பர், அட்மிஷன் நம்பர், இதையே நான் திருப்பி கொடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்க, 23 98 76 5. இதோ இந்த நம்பரை கொடுத்தால் ஏற்கனவே இந்த பெயர் இருக்கின்றது. இது என்ன? Serial number, admission number. இதோ serial number, admission number. This pair is a primary key. அது ஏற்கனவே இருக்கின்றது. அதை இன்னொரு முறை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு எரர் வரும். ஏனென்றால் the pair is not unique. The pair is a primary key. அது உங்களுக்கு ரிப்பீட் ஆகக்கூடாது. இதோ ரிப்பீட் ஆகிறது பாருங்கள். எனவே it is not unique and hence there's an error. இதோ insert serial number, admission number. இதோ 23 1 2 3 4 5. That pair is okay. இதோ கொடுத்தாகிவிட்டது. அடுத்து insert serial number, admission number 23 98 76 5. This is also okay. இதோ ஓகே. இப்பொழுது என்ன இருக்கிறது டேபிளில்? இது ரெண்டும் இருக்கின்றன. இது ஒன்று, இது ஒன்று. அடுத்து மூன்றாவதாக நான் இதை கொடுக்கிறேன். அதாவது இதை நான் ரிப்பீட் செய்கிறேன். இதோ பாருங்கள், 23 98765. இதோ 23 98765. இப்படி கொடுத்தால் இது என்ன செய்கிறது? டூப்ளிகேட் என்ட்ரி என்று சொல்கிறது. ஏனென்றால் இவை இரண்டும் primary key. The pair is a primary key. அதை நாம் ரிப்பீட் செய்யக்கூடாது. எனவே இங்கே காட்டியது போல error. அடுத்து பார்ப்போம். இங்கே serial number, admission number, first name, place என்ன? 92 98 765. Is it permitted? Yes, it's permitted because ஏற்கனவே இது கிடையாது இங்கே. So this is okay. Triple A permitted? First name triple A. First name can be any string is permitted. Last name can be any string. மற்றதெல்லாம் null. எனவே இங்கே பாருங்கள், this is okay because it is not repeating. AAA is okay. BBBB is okay. எனவே இந்த row நமக்கு வருகின்றது. The rest are all null. So that's okay. So okay. இதை பாருங்கள், serial number, admission number, first name, place. இதில் என்ன போட்டிருக்கிறேன்? 94 98 765. இது பார்க்க வேண்டும். 98 765 ஏற்கனவே இருக்கிறது, ஆனால் 94 கிடையாது இங்கே. எனவே this pair does not clash with this pair. இங்க பாருங்கள், 92 94, இது பிரைமரி கீ, இது பிரைமரி கீ என்று சொன்னோம். ஆனால் இது மட்டும் பிரைமரி கீ அல்ல, இவை இரண்டும் சேர்ந்தது பிரைமரி கீ. எனவே இந்த பேர், இந்த இணை இங்கே ரிப்பீட் ஆகக்கூடாது. இங்கே ரிப்பீட் ஆகவில்லை. இது 98 765 ரிப்பீட் ஆனாலும் 92 ரிப்பீட் ஆகவில்லை. எனவே this is an acceptable primary key. ஆனால் ஃபர்ஸ்ட் நேம் பிளேஸில் என்ன போட்டிருக்கிறோம்? A B B B B B போட்டிருக்கிறோம். அது பெர்மிட்டடா? என்ன போட்டிருக்கிறோம்? First name and place should not repeat. அந்த பேர் should not repeat. இதோ அந்த பேர் ஏற்கனவே இங்கே இருக்கின்றது, இங்கே ரிப்பீட் ஆகின்றது. எனவே this is an error. அடுத்து பாருங்கள், serial number, admission number, first name, place. இதில் 94 98 76 5. It's not repeating. This is not entered. Okay, so this is not entered. எனவே this does not clash with this. இங்கே AAAAA BBBB. இங்கே பாருங்கள், இது BBBB என்பதை எடுத்துவிட்டு BBBC என்று போட்டிருக்கிறேன். எனவே this pair does not clash with this pair, இல்லையா? இங்கே AAAA இங்கே வந்தாலும் இந்த இரண்டாவது இருக்கின்ற BBBB இங்கே கிளாஷ் ஆவதில்லை. எனவே this pair is not clashing with this pair. எனவே this is okay. எனவே இது இங்கே என்டர் ஆகி இருக்கின்றது. அடுத்து 94 98 76 5 AAAA BBBC என்று போட்டிருக்கிறேன். இது error. This pair clashes with this pair. So there's an error. அதுதான் இங்கே காட்டுகிறது. Duplicate entry 94 98 76 5 clash.
எனவே this is an error. எனவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, பிரைமரி கீ என்று சொல்லும் பொழுது சீரியல் நம்பர் மட்டும் பிரைமரி கீ அல்ல, இது மட்டும் பிரைமரி கீ அல்ல, இவை இரண்டும் சேர்ந்து பிரைமரி கீ. அப்படி என்றால் இது நல்லாக இருக்கக்கூடாது, இது நல்லாக இருக்கக்கூடாது, இந்த காம்பினேஷன் யூனிக்காக இருக்க. அதுபோலவே இவை இரண்டும் யூனிக்காக இருக்க வேண்டும். இது யூனிக்காக இருக்க தேவையில்லை, இது யூனிக்காக இருக்க தேவையில்லை, ஆனால் இரண்டும் சேர்ந்தால் யூனிக்காக இருக்க வேண்டும். அதுதான் டேபிள் கன்ஸ்ட்ரெயின்ட் என்று நாம் சொல்லுவோம். அடுத்து மற்ற கட்டளைகளை பற்றி பார்ப்போம். இந்த பக்கத்தில் நாம் இன்சர்ட் கட்டளையை பற்றி விரிவாக பார்ப்போம். நமக்கு இன்சர்ட் என்றால் என்னவென்று ஏற்கனவே தெரியும். அதாவது ஒரு அட்டவணை எடுத்துக்கொண்டு அதில் ஒவ்வொரு வரிசையாக செருகுவது, தரவுகளை இன்சர்ட் செய்வது, இதுதான் இன்சர்ட். நாம் இதை பயன்படுத்தியிருக்கிறோம். இன்சர்ட் இன்டு அட்டவணை பெயர், எந்த காலத்தில் செருக வேண்டும், என்ன மதிப்புகளை செருக வேண்டும் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் உங்கள் புத்தகத்தில் ஒரு சில கொடுக்கப்பட்டிருக்கின்றன, அதையும் நாம் பார்த்தோம். இதோ பாருங்கள், இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட், ஸ்டூடெண்ட் என்கின்ற டேபிளில் admission number, name, gender, age, place என்கின்ற நெடுவரிசை, அதாவது காலங்களில் இந்த மதிப்புகளை 100, ஆஷிஷ், எம், 17, சென்னை போன்ற தரவுகளை செருக வேண்டும். இங்கே 100 என்பது இன்டிஜர், ஆஷிஷ் என்பது ஸ்ட்ரிங், எம் என்பது கேரக்டர், 17 என்பது ஒரு இன்டிஜர், சென்னை என்பது ஒரு ஸ்ட்ரிங். அதே போன்று insert into student, admission, name, gender, age, place ஆகியவற்றில் இதை செருகு. இவ்வாறு செருகினால் இவ்வாறு வரும் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஒரு சில நேரங்களில் நாம் இந்த கால பெயர்களை, காலத்தினுடைய பெயர்களை கொடுக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட், எந்த காலம் என்று நாம் சொல்லவில்லை, வேல்யூஸ் மட்டும் கொடுத்திருக்கிறோம். இது நாம் எப்பொழுது பயன்படுத்தலாம் என்றால், நீங்கள் இந்த வரிசையில் எல்லா நெடுவரிசையிலும், அதாவது எல்லா காலங்களிலும் நீங்கள் ஏதேனும் கொடுக்க வேண்டும் என்றால் காலங்களை இங்கே குறிப்பிட தேவையில்லை. எடுத்துக்காட்டாக இங்கே பாருங்கள், இந்த தரவுகளை நான் எல்லா காலங்களிலும் செருக வேண்டும். இருக்கின்ற காலம் 1, 2, 3, 4, 5, 5 மட்டும்தான். இந்த ஐந்திலும் நான் ஏதேனும் போட வேண்டும். நீங்கள் இந்த ஐந்திலும் ஏதேனும் போட வேண்டும் என்றால் நீங்கள் இந்த ஐந்தை குறிப்பிட தேவையில்லை. எடுத்துக்காட்டாக நீங்கள் இதை சொல்ல தேவையில்லை. இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட் வேல்யூஸ் இது என்று சொன்னாலே போதும். அதுபோலவே இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட் இவற்றெல்லாம் எடுத்துவிட்டு இவ்வாறு சொன்னாவே போதும், அது தானாகவே இன்சர்ட் ஆகிவிடும். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். Column names are optional in this case when you want to insert data in all columns for a given row என்று சொல்லுவார்கள். இவற்றெல்லாம் நான் எடுத்து இங்கே போட்டிருக்கிறேன். இதோ இவ்வாறு போட்டிருக்கிறேன். இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட் எல்லா காலங்களிலும் 1, 2, 3, 4, 5 காலங்கள், 1, 2, 3, 4, 5. இவற்றை போட்டாலும் ஒன்றுதான், போடவில்லை என்றாலும் ஒன்றுதான், உங்களுக்கு சரியாக போய் சேரும். இந்த ஸ்டூடெண்ட் டேட்டாபேஸ் எங்கே இருக்கிறது? இதோ இங்குதான் நாம் அதை அறிவித்திருக்கிறோம். டிக்ளேர்.
Create table. ஏற்கனவே அந்த டேபிள் இருந்தால் அதை அழித்துவிடு. புது ஸ்டூடெண்ட் அட்டவணை உருவாக்க அதில் admission number, name, gender, age, place என்கின்ற 5 காலங்களும் இங்கே நான் குறிப்பிட்டிருக்கிறேன். கன்ஸ்ட்ரெயின்ஸ் என்ன? நான் கன்ஸ்ட்ரெயின்ஸ் சேர்த்திருக்கிறேன். Admission number primary key, name நல்லாக இருக்கக்கூடாது, ஜெண்டர் எம் அல்லது எஃப் ஆக இருக்க வேண்டும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது, ஆனால் நல்லாக இருக்கலாம். வயது ஏஜ் 19 அல்லது அதற்கு கீழாக இருக்க வேண்டும், அதற்கு மேலாக இருக்கக்கூடாது, நல்லாக இருக்கலாம். பிளேஸ் 200 கேரக்டர்ஸ் அதற்குள்ளாக இருக்க வேண்டும், அதை தாண்டி இருக்கக்கூடாது. இந்த 200 என்பது கன்ஸ்ட்ரெயின்ட் அல்ல. This is part of type declaration. இதுதான் constraint. Check, check, not null, primary key, இவைதான் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ். இந்த 20ம் 200ம் கன்ஸ்ட்ரெயின்ட் அல்ல என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாவற்றையும் நான் இங்கே போட்டிருக்கிறேன் பாருங்க, SQL போட்டிருக்கிறேன், அதாவது MySQL. இதோ create table. If the table exists already, delete it. Create a new table called student. அதில் இந்த 5 காலங்கள் நெடுவரிசை பெயர்கள், integer primary key, not null, check constraint, check constraint, இங்கே constraints கிடையாது. இதெல்லாம் போட்டு முடித்த பிறகு describe student, அந்த ஸ்டூடெண்டினுடைய அட்டவணை அமைப்பு, the structure of the table காட்டு என்றால் இதோ காட்டுகிறது. அட்மிஷன் நம்பர் என்பது இன்டிஜர், நேம் என்பது கேரக்டர், 20 கேரக்டர் போட்டுக்கொள்ளலாம், ஜெண்டர் ஒரு character, age integer, place 200 character போட்டுக்கொள்ளலாம், ஸ்ட்ரிங். சரி, இது நமக்கு ஏற்கனவே தெரியும். நல் சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் மிக இன்றியமையாத ஒரு கருத்து, அதை இன்னொரு முறை பார்த்து விடுவோம். Admission number is a primary key. அது நல்லாக இருக்கலாமா? நல்லாக இருக்கக்கூடாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், பிரைமரி கீ என்பது நான் நல் அண்ட் யூனிக். அடுத்து நேம் நல்லாக இருக்கலாமா? நல்லாக இருக்கக்கூடாது, அது பிரைமரி கீ கிடையாது, எனவே அது யூனிக்காக இருக்க தேவையில்லை. ஜெண்டர் நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். அந்த கண்டிஷன் MF ஆக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நல்லாக இருக்கலாம். Age condition, age is less than or equal to 19, நல்லாக இருக்கலாமா? இருக்கலாம். பிளேஸ் எந்த கன்ஸ்ட்ரெயின்ட்டும் கட்டுப்பாடும் இல்லை, நல்லாக இருக்கலாம். ஆனால் 200 எழுத்துக்களுக்கு குறைவாக இருக்க வேண்டும். 200 இருக்கலாம், 201 அதற்கு மேல் இருக்கக்கூடாது. முன்பு சொன்னது போல இது கன்ஸ்ட்ரெயின்ட் அல்ல, அதாவது இது கன்ஸ்ட்ரெயின்ட் அல்ல, இது டைப் டெக்ளரேஷனில் வருகின்ற கட்டுப்பாடு. சரி, இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் இன்சர்ட் செய்திருக்கிறோம். இதோ 5 காலங்களிலும் இவ்வாறு இன்சர்ட் செய்திருக்கிறோம். இங்கே 5 காலங்களிலும் இன்சர்ட் செய்திருக்கிறோம். நான் இன்சர்ட் செய்தது என்ன என்று கேட்டால் இதோ வந்திருக்கேன், எதிர்பார்த்தது போல. நான் முன்பு சொன்னது போல column names are optional when all columns are provided with data. இதோ பாருங்கள், நான் எல்லா காலங்களிலும் இருப்பவை 5 காலங்கள் தான், 5 நெடுவரிசைகள். அந்த எல்லா நெடுவரிசைகளிலும் நான் டேட்டா போடுகிறேன். இந்த வரிசையில், இந்த ரோவில் எல்லா நெடுவரிசைகளிலும் போடுகிறேன், அடுத்த ரோவில் எல்லா நெடுவரிசைகளிலும் போடுகிறேன், அடுத்த ரோவில் எல்லா நெடுவரிசைகளிலும் போடுகிறேன். இவ்வாறு நான் எல்லா நெடுவரிசைகளிலும் போடும் பொழுது நாம் இந்த காலங்களுடைய பெயர்களை சொல்ல தேவையில்லை என்று சொன்னோம். இதோ பாருங்கள், இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட், இங்கே இந்த காலங்களை போடுவார்கள், காலத்தினுடைய பெயர்களை போட தேவையில்லை என்று நாம் இங்கே காட்டியிருக்கிறோம். எனவே it's enough to say insert into student values என்று சொல்லி எல்லா காலங்களிலும் நீங்கள் மதிப்பை கொடுக்க வேண்டும். இதில் ஒன்று இல்லை என்றாலும் கூட நீங்கள் காலத்தினுடைய பெயர்களை காட்ட வேண்டும். இங்கே எடுத்துக்காட்டாக 102 போடவில்லை என்றால், அப்படி என்றால் நீங்கள் இதை மட்டும் கொடுப்பீர்கள். இதை மட்டும் கொடுத்தால் MySQL-க்கு எங்கே போட வேண்டும் என்று தெரியாமல் போய்விடும். இதை இங்கே போடுவதா இங்கிருந்து போடுவதா என்று தெரியாமல் போய்விடும். அதற்காகத்தான் நீங்கள் எல்லாவற்றையும் எல்லா காலங்களையும் நிரப்ப வேண்டும் என்றால் நீங்கள் போட தேவையில்லை. இல்லை என்றால் நீங்கள் இங்கே காலங்களை குறிப்பிட்டு காட்ட வேண்டும். டிஃபால்ட் வேல்யூஸ் ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். இன்னொரு முறை உங்கள் புத்தகத்திலிருந்து இதோ எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரோவில் இவை இரண்டும் டிஃபால்ட் வழியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரோவில் இவை இரண்டு, இதோ இதில் இவையெல்லாம் டிஃபால்ட். இந்த ஒரு எடுத்துக்காட்டை இங்கே போட்டிருக்கிறேன். ஸ்டூடெண்ட் அட்டவணை, primary key, not null, check, check, no constraint here, character 200, அவ்வளவுதான். இதுதான் ஸ்டூடெண்ட் டேபிளினுடைய அமைப்பு. இங்கே பாருங்க, இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட் ஏற்கனவே நாம் பார்த்தது. இன்னும் ஒரு முறை இங்கே எல்லா காலங்களையும் நான் போடவில்லை, மூன்றில் தான் போட்டிருக்கிறேன். அட்மிஷன் நம்பர், நேம், பிளேஸ், அதாவது அட்மிஷன் நம்பர், நேம், பிளேஸ், இந்த மூன்று தான். இது டேபிள் அமைப்பு. இதுதான் ஆக்சுவல் டேபிள் டேட்டா. இங்கே டேட்டா கிடையாது. இது டேபிள் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்று காட்டுகின்றது. பலமுறை நாம் சொல்லிவிட்டோம். இதுதான் டேட்டா. இங்கே இவையெல்லாம் இதோ காலங்களாக வரும். இங்கே என்னென்ன கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கின்றன, என்னென்ன டைப் என்பது இதை காட்டும். அவற்றையெல்லாம் எடுத்துக்கொண்டு இன்சர்ட் இங்கே நடக்கும். இதோ முதல் insert admission number, name, place. இதோ அட்மிஷன் நம்பர், நேம், பிளேஸ். இந்த மூன்றிலும் என்ன போட்டிருக்கிறோம்? 103, ஆயுஷ், டெல்லி, மூன்று போட்டிருக்கிறோம். மற்ற இரண்டிலும் ஒன்றும் நாம் போடவில்லை. அவ்வாறு போடாத பொழுது டிஃபால்ட் மதிப்புகள் இங்கே விழும். டிஃபால்ட் என்ன? ஜெண்டருக்கு டிஃபால்ட் என்ன? ஜெண்டருக்கு டிஃபால்ட் எம் நான் போட்டிருக்கிறேன். சோ ஜெண்டருக்கு செக் கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் இருக்கிறது, டிஃபால்ட் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கிறது. செக் கன்ஸ்ட்ரெயின்ட் என்றால் நான் இங்கே போடுவது எம் ஆ அல்லது எஃப் ஆ என்று கேட்கும். எம் ஆக இருந்தால் சரி, எஃப் ஆக இருந்தாலும் சரி. இங்கே நான் எம் போட்டிருக்கிறேன், அதுதான் டிஃபால்ட். சோ எம் டிஃபால்ட்டாக போட்டிருப்பதால் இந்த செக் கன்ஸ்ட்ரெயின்ட் is okay. அடுத்து இங்கே ஏஜ், ஏஜுக்கு நான் இங்கே எந்த மதிப்பும் கொடுக்கவில்லை, ஏனென்றால் நான் குறிப்பிடவே இல்லை. இதோ பார், அதுக்கு மதிப்பு கொடுக்கவே இல்லை. ஆனால் அதோட மதிப்பு என்ன? 18 என்று போட்டிருக்கிறது. 18 எங்கிருந்து வருகின்றது? இதோ நான் டிஃபால்ட் கொடுக்கிறேன். செக் கன்ஸ்ட்ரெயின்ட், டிஃபால்ட் கன்ஸ்ட்ரெயின்ட். நாம் மதிப்பு கொடுக்காத பொழுது டிஃபால்ட் விழும். இதோ 18. பிளேஸ் நான் ஏற்கனவே கொடுத்து விட்டேன், டெல்லி. எனவே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் தெளிவாக. இன்சர்ட் செய்யும் பொழுது ஒன்று, நீங்கள் எல்லா வரிசைகளின், எல்லா நெடுவரிசைகளின் பெயர்களை குறிப்பிட வேண்டும். காலங்களின் பெயர்களை குறிப்பிட நாம் முன்பு பார்த்தது போலவே குறிப்பிட்டு அதற்குண்டான மதிப்புகளை கொடுக்க வேண்டும். மொத்தத்தில் 5 இருக்கும், இங்கே 5க்கும் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் எடுத்துக்காட்டாக இங்கே 3 தான் கொடுப்பீர்கள் என்றால் அந்த 3னுடைய மதிப்புகள் இங்கே கொடுக்கும். அப்ப மீதி 2 என்ன ஆகுது? அந்த மீதி 2 டிஃபால்ட்டிலிருந்து வரும். முதலில் MySQL டிஃபால்ட்டிலிருந்து எடுக்க முயற்சி செய்யும். இதோ டிஃபால்ட் M என்று போட்டுக்கிறேன். ஜெண்டர் நான் குறிப்பிடவில்லை, எனவே இது டிஃபால்ட்டை எடுத்துக்கொள்ளும். இதோ ஏஜை நான் குறிப்பிடவில்லை இங்கே, எனவே அது டிஃபால்ட்டை எடுத்துக்கொள்ளும். இதோ 18. அந்த டிஃபால்ட்டை போடும்பொழுது அந்த கன்ஸ்டன்ட்களை அது சரியா என்று பார்க்கும். 18 போடும்பொழுது அந்த 18 19 அல்லது அதற்கு கீழாக இருக்கிறதா என்று அதை சரிபார்த்துக் கொள்ளும். இங்கே எடுத்துக்காட்டாக நீங்கள் 20 டிஃபால்ட் 20 என்று சொன்னால் உங்களுக்கு பிழை வரும். ஏனென்றால் இங்கே 20 போட்டால் பிழை வரும். ஏனென்றால் ஏஜ் என்பது 19 அல்லது அதற்கு கீழே இருக்க வேண்டும். எனவே நீங்கள் சொல்லுகின்ற டிஃபால்ட் இந்த கன்ஸ்ட்ரெயின்ட்டுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். அதுபோல டிஃபால்ட் எம்முக்கு பதிலாக டிஃபால்ட் கே என்று நீங்கள் போட்டீர்களானால் உங்களுக்கு பிழை வரும். ஏனென்றால் gender should be M or F. எனவே நீங்கள் கே போட்டால் அது பிழையாகிவிடும். எனவே நீங்கள் டிஃபால்ட் என்று போடும்பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து நீங்கள் டிஃபால்ட் நல் என்று போடலாம், நம்முடைய விருப்பம். ஆனால் நல் இந்த செக்கில் அடிபடுமா என்று பார்க்க வேண்டும். ஓகே, இங்கே இந்த செக் கன்ஸ்ட்ரெயின்ட்டில் போட்டது எம் ஆர் எஃப் ஆக இருக்க வேண்டும் என்றுதான் அது பார்க்கும். நீங்கள் போட்டது எம் ஆர் எஃப் ஆக இல்லை என்றால் நல் is okay என்று அது எடுத்துக்கொள்ளும். ஆனால் இங்கே நான் நாட் நல் என்று போட்டிருந்தால் இந்த டிஃபால்ட் நீங்கள் நல்லாக போடக்கூடாது. ஏனென்றால் அந்த நல் இந்த நாட் நல்லோடு முரண்படும். இவ்வாறாக நீங்கள் எல்லா காலங்களிலும் டேட்டா போடவில்லை என்றால் இந்த கன்ஸ்ட்ரெயின்ட் டிஃபால்ட் அவற்றினுடைய தாக்கங்களை நீங்கள் முன்கூட்டியே அறிய வேண்டும். கடைசியாக நீங்கள் டிஃபால்ட் கொடுக்கவில்லை என்றால் MySQL தானாகவே ஒரு டிஃபால்ட் போட்டுக்கொள்ளும்.